வந்தே மாதரம். காங்கிரஸ் குடும்ப அரசியல் பிரணாப் முகர்ஜி, சரத்பவார் பிரதமர் வாய்ப்பை பறித்தது. பிரதமர் மோடி கருத்து. பிரதமர் மோடி கருத்து. 9/8/2023, 9/8/2023 மாலை முரசு பேப்பர். அதுக்கப்புறமா மாலை முரசு பேப்பர் 6/2/2024, 6/2/2024 மாலை முரசு பேப்பர். குடும்ப அரசியலால் மற்றவர்களுக்கு வாய்ப்பு தர மறுக்கின்றனர். எதிர்கட்சிகளின் நிலைக்கு, இன்றைய நிலைக்கு காங்கிரஸே காரணம். பிரதமர் மோடி காட்டமான தாக்கு. எதிர்கட்சிகளும் பதில். இது இவர் நம்ம என்ன கோமாளின்னு சொல்லாமல் என்னன்னு சொல்கிறது? இந்த சரித்திரத்தை டோட்டலாக மாற்றிடலான்னு நினைக்கிறார் அவர். ஐயா மோடி, இது காங்கிரஸ் கிடையாது, இது ஒரு குடும்ப கட்சி. குடும்ப அரசியல், குடும்ப அரசியலுங்கிறீங்கள, 1969லேருந்து இந்திரா காந்தி கட்சி, இந்திரா காந்தி கட்சி அவ்வளோதான். இன்றைக்கி வந்து சோனியா காந்தி கட்சி. சோனியா யாருன்னு தெரியுமா உங்களுக்கு? சோனியாங்க, நம்ம சோனியாங்க, ராஜீவ் காந்தி பொண்டாட்டிங்க. தெரியுமா அவளை தெரியுமா உங்களுக்கு யாருன்னு? வீட்டு வாடகை கூட கட்டாமல் இருக்கா. ஏ போடா, நீயும் நீ உன் ஆளும் வீட்டு வாடகைலாம் கட்ட முடியாது போடா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அம்மா இருக்கிறாங்கல்ல. அப்போ அமித்ஷாவுக்கு பெட்டிஷன் அனுப்பிச்சேன். Margaret Alva Rajiv Gandhi tour programme, தமிழக டூர் ப்ரோக்ராம் எனக்கு பெரிய பொய் சொல்லியிருக்காங்க, அதை விசாரணையை அந்த அம்மா விசாரிங்க, யார் மார்கரெட் ஆல்வா விசாரிங்க அப்படின்னு நம்ம அப்போலோ அமித்ஷாவுக்கு, அப்போலோ புகழ் அமித்ஷாவுக்கு அமித்ஷா பெட்டிஷனு ஒன்றா அவர் க்ளோஸ் பண்ணிட்டார். கேஸையே க்ளோஸ் பண்ணிட்டார். 1998 ஆரம்பித்த பல்நோக்கு கண்காணிப்பு குழு பரந்துப்பட்ட சதியை விசாரிக்க அந்த குழுவை க்ளோஸ் பண்ணிட்டார். 2004 டிசம்பரில் சந்திராசாமி தான் பணம் கொடுத்தாரு, அதுக்கு பொட்டி நிறைய ஆவணம் இருக்குது, பொட்டி நிறைய ஆவணம் இருக்குது அப்படின்னு சொல்லி சிபிஐ சொல்லிகிட்டு இருந்தது. ஆனால் அமித்ஷா வந்து க்ளோஸ் பண்ணிட்டார். 2016 அரசியலேருந்து ஓய்வு பெற்றுட்டாங்க அந்த அம்மா. யார்? மார்கரெட் ஆல்வா. 2016 ஓய்வு பெற்ற அப்புறம் கரேஜ் அண்ட் கமிட்மெண்ட் ஒரு புக் எழுதி தான் மாட்டிக்கிட்டாங்க, பொய்யான தகவல் சொல்லி. அதெல்லாம் மோடி உங்களுக்கு தெரியுமா தெரியாதா சார்? இந்த குடும்பத்தை ஊரை விட்டே ஓட்டிடலாம், உலகத்தை விட்டே ஓட்டிடலாம், நாட்டை விட்டே ஓட்டிடலாம். ஒரே ஒரு வார்த்தை சந்திராசாமி அப்படின்னு சொன்னால் போகிறோம். ஏன் அதை சொல்ல மாட்டேங்கிறீங்க? சும்மா காமெடி மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. உங்களுக்கு பயமெல்லாம் அந்த நேரு காலத்து காங்கிரஸ்காரன் வந்துட போகிறானா, காந்தி காலத்து காங்கிரஸ்காரன் வந்துட போகிறானா, காமராஜ் காலத்து காங்கிரஸ்காரன் வந்துட போகிறானா, வந்துட போகிறானா, வந்துட போகிறானா பயம். இந்த கட்சியை பற்றி பயமே கிடையாது. உடனே சோனியா என்ன பண்ணா, நீங்கள் மார்கரெட் ஆல்வா விசாரணை பண்ண முடியாதுன்னு சொல்லி க்ளோஸ் பண்ணிட்டார்ல. உடனே ஏ என்னடா நீ உங்கள் விசாரணையை தபார், நான் மார்கரெட் ஆல்வாவை துணை ஜனாதிபதி தேர்தலில் வேட்பாளர் நிறுத்துறேன் பார், நிறுத்த வைக்கிறேன் பார் அப்படின்னு மிகப்பெரிய பொய் சொன்ன ராஜீவ்காந்தி கொலை விஷயத்தில், சாரி டூர் ப்ரோக்ராம் விஷயத்தில் மிகப்பெரிய பொய் சொன்ன மார்கரெட் ஆல்வாவை துணை ஜனாதிபதி தேர்தல் நிற்க வைக்கிறாங்க. வெக்கமா இல்லை உங்களுக்கு? வெக்கமா? வாயை திறந்து ஒரு வார்த்தை சொல்ல வேண்டியதானே, அப்போ விசாரிக்க வேண்டியதானே? நான் தான் ஆதாரபூர்வமாக தான் புகார் பண்ணியிருக்கேன், மார்கரெட் ஆல்வா பொய் சொல்லியிருக்காங்கன்னு விசாரிக்க வேண்டியதானே. அதெல்லாம் விட்டுட்டு இன்றைய குடும்ப அரசியல், குடும்ப அரசியல் உளறிட்டு இருக்காங்க மிஸ்டர். நல்லாவே இல்லை, அசிங்கமாக இருக்கு கேட்குறதுக்கு. ஜெய்ஹிந்த்.